புதிய Realme fourteen Pro mobile phone கோவையில் அறிமுகம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட Realme fourteen Pro mobile கோவையில் பிரபல நடிகை மிருணாளினி ரவி அறிமுகம் செய்து வைத்தார். மொபைல் போன் பிரியர்களிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி மொபைல் போன் தனது புதிய வரவான Realme fourteen Pro model கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை பிரிவான டிஜிட்டல் ஹப் ஷோரூமில் நடைபெற்ற இதற்கான விழாவில் பிரபல திரைப்பட நடிகை மிருணாளினி ரவி கலந்து கொண்டு புதிய Realme fourteen Pro model mobile phone அறிமுகம் செய்தார். தொடர்ந்து நடைபெற்ற முதல் விற்பனையை பயனீர் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி குரு பிரசாத் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசாருதீன், துணைத் தலைவர் புகாரி, ரியல்மி மண்டல விற்பனை மேலாளர் ஜம்புநாதன், துணை விற்பனை மேலாளர் பிரான்சிஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிதாக அறிமுகமாகியுள்ள Realme fourteen Pro five G மூன்று கேமரா அமைப்பை கொண்டுள்ளது. இதில் மேஜிக் க்ளோ என்னும் மூன்று பிளாஷ் அமைப்புடன் பல்வேறு வேரியண்ட்டுகளுடன் வந்துள்ள Realme fourteen Pro five G மாடலின் முக்கிய சிறப்பம்சமாக இதன் நிறம் மாறும் பேக் பேனல் டிசைன் போன் பிரியர்களை கவரும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது.
ஸோ நான் அந்த சென்னை மொபைல்ஸில் ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோட லான்ச்க்காக கோயம்புத்தூர் வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுக்கு. நீங்கள் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கும் ரொம்பவே அஹ், நன்றி. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாரும் அஹ், வந்து செக் பண்ணி வாங்குங்க. It's a very unique and excellent product. இதோட நியூ டிசைனாக இருக்கட்டும், இது the colour changing ஃபீச்சராக இருக்கட்டும், it's very very good. So it's very excellent product, so do check it out. இந்த ஸ்டோர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்குது and they also have great discounts. So கண்டிப்பாக இங்கே வந்து எல்லாரும் செக் பண்ணி பாருங்க.
இதில் மொபைல் எந்த அளவுக்கு யூனிக்காக இருக்குது?
So the features uh, of the phone, Yeah, so it's the world's first cold sensitive color changing device.
features features world's first cold sensitive color changing device.
இது வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது ஒரு ஐஸ் வாட்டரில் டிப் பண்ணால் it it changes color, which is very different to witness. I think இது எல்லாருமே வாங்கி நீங்களும் இதை விட்னஸ் பண்ணணும். It's it's very good, and the feature of the zooming and the camera quality was amazing. I think இப்போ இருக்கிற நிறைய influencers and camera is very important these days. So I think அந்த ஃபீச்சர் இது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. So yes, very good. Please do check it out.